அனைவருக்கும் வணக்கம். நாளை நவம்பர் 30ஆம் தேதி சனிக்கிழமை நாளை காலை சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் நெருக்கமாக வரப்போற ஃபெங்கால் புயல் தொடர்பான பல செய்திகளை நம்ம சேனல்ல உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த ஃபெங்கால் புயலின் காரணமாக தமிழ்நாட்டில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாமல் புயல் வந்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் குறிப்பாக நம்மளுடைய வட தமிழகத்தை நோக்கி தான் நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக நமக்கு வந்து ரெட் அலர்ட்லாம் கொடுத்தாலும் கூட பெரிய லெவலில் மழை இல்லை. இப்போ இன்று மறுபடியும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில கூட ரெட் அலர்ட் வந்து தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் தொடரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து இன்று நவம்பர் 29ஆம் தேதி இன்றும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. நாளை நவம்பர் 30ஆம் தேதி நாளைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 1ஆம் தேதி ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் 2ஆம் தேதி மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டிசம்பர் 3ஆம் தேதியும் மஞ்சள் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை தொடர போகிறது. இந்த மாதிரி வானிலை, மழை பெய்யுதோ இல்லையோ இந்த மாதிரி வானிலை கண்டிப்பா இருக்கும். மழை வந்து படிப்படியாக இனிமேல் அதிகரிக்கும். ஏன்னா அந்த நிகழ்வு ரொம்ப தூரத்துல இருக்கு. இந்த புயலானது ரொம்ப தூரமா இருக்கிறனால நமக்கு மழை இல்லை. இது நெருக்கமா வந்ததுக்கு அப்புறம் மழை படிப்படியாக அதிகரிக்கும். அதன்படி பார்க்க போனோம்னா இன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட், நாளைக்கு ரெட் அலர்ட். 20 சென்டிமீட்டருக்கு மேல எங்க வேணாலும் மழை பதிவாகலாம். கொஞ்சம் லேட்டா கூட பதிவாகலாம். இப்பெல்லாம் வந்து குறுகிய நேரத்துல டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மழை வேகமா பெய்யும். அது அந்த நிகழ்வு காலையில நெருக்கமா வந்துடும். நாளைக்கு காலையில நம்ம சொல்லியிருக்கக்கூடிய அதே பாதையில கொஞ்சம் கூட அதுல தவறாம நமக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் இருக்குல்ல, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாலாற்று வழியா தான் இது கரையை கடந்து செல்லும்னு. இதன் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை உட்பட திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் ஒரு பலத்த சேதத்தை சந்திக்கலாம். அதே போல நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரி மாவட்டம், அதே போல ராணிப்பேட்டை, அதன் பிறகு திருவண்ணாமலை, அதன் பிறகு கள்ளக்குறிச்சி, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய வேலூர், கிருஷ்ணகிரி, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து நம்மளுடைய தருமபுரி, கிருஷ்ணகிரி உட்பட அனைத்து கர்நாடகாவோட எல்லையோர பகுதிகள், அதே போல நம்மளுடைய ஆந்திராவோட எல்லையோர தமிழக பகுதிகள், அதாவது திருவள்ளூர், அந்த பக்கம் ஆந்திரா, எல்லா பக்கமுமே நல்ல மழை வந்து இதனால கிடைக்க போகுது. இது நெருக்கமா வரணும், இன்னும் வரல. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில 5:30 மணிக்கு, நாளைக்கு சனிக்கிழமை காலையில 5:30 மணிக்கு நெருக்கமா வந்துடும். வந்த பிறகு மழையானது படிப்படியாக தொடங்கும். இங்க மட்டும் கிடையாது, வட தமிழகத்துல மட்டும் கிடையாது, நம்மளுடைய திருவள்ளூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் எல்லாமே, அது கடலூர் மாவட்டமா இருக்கட்டும், மயிலாடுதுறை மாவட்டமா இருக்கட்டும், காரைக்காலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாகப்பட்டினமா இருக்கட்டும், அப்புறம் அந்த பக்கம் புதுக்கோட்டைக்கு, இந்த பக்கம் புதுக்கோட்டைக்கு புதுக்கோட்டைக்கு வடக்கே தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருச்சி உட்பட அப்படியே வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா விழுப்புரம், இந்த பகுதிகள் தான் நல்ல மழையை பெறப்போகிறது. டெல்டால ஆரம்பிச்சு டெல்டாவுக்கு வடக்கு பகுதியில தான் நல்ல மழை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெங்கால் புயல் காரணமாக நமக்கு கிடைக்க போகுது. பல விவசாய நிலங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர்ல மூழ்கி இருக்கக்கூடிய செய்தியெல்லாம் என்னால் கேட்க முடியுது. ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. அந்த அந்த ஒரு வருத்தம் இப்ப வட தமிழகத்துல ஏற்பட போகுது. அதாவது இந்த விழுப்புரம் மாவட்டத்துல நிறைய வந்து பயிர்கள்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டங்கள்லையும் பல விவசாய நிலங்கள் இருக்கிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் பல விவசாய நிலங்கள்லாம் இருக்கு. இந்த வரப்போற புயலின் காரணமாக மழை ரொம்ப தீவிரமா இருப்பதனால நமக்கு இந்த செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சென்னையிலுமே காற்றுடைய வேகமும் கூடுதலாக இருக்க போது நம்ம இங்கே தான் எதிர்பார்க்கிறோம். வேற வேற பேர் ஒரு ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அது அங்க போகும் இங்க போகும்னு. நம்ம இந்திய வானிலையுமே என்னமா சொல்லியிருக்காங்க, அவங்க என்ன மாறிக்கவே இல்லை. காரைக்கால்ல இருந்து மகாபலிபுரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில புதுச்சேரிக்கு நெருக்கமா கரையை கிடக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கணிப்பு என்ன, இது நாளைக்கு காலையில எங்க வரப்போகுது, செங்கல்பட்டுக்கு நெருக்கமா வரப்போகுது. செங்கல்பட்டுனா நீங்க செங்கல்பட்டு செங்கல்பட்டுன்னு சொல்றேன் இல்ல, சென்னையும் செங்கல்பட்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒன்னா இல்லையா? இப்ப யார் இப்ப தாம்பரம் சென்னை எங்க இருக்கு, எல்லாம் ஒன்னாதான் இருக்கு. சோழிங்கநல்லூர் இந்த பக்கம், அதெல்லாம் செங்கல்பட்டு மாவட்டம் பக்கத்துலதான் இருக்கு, ரெண்டும் ஒரே மாவட்டம் தான். ஸோ அப்ப நெருக்கமா நாளை காலையில வந்து ஒரு பலத்த மழையை கொடுக்க போது, அது கரெக்டா சொல்ல போனா அந்த பாலாற்று வழியாக அப்படியே கரையில ஏறி செங்கல்பட்டு மாவட்டம், அப்புறம் காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ராணிப்பேட்டை, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேலூர், அப்படியே கிருஷ்ணகிரி, அப்படியே பெங்களூரு, அப்படியே மைசூரு, அப்படியே மைசூருக்கு அப்புறம் அங்கிட்டு போய் நம்மளுடைய மங்களூரு, மங்களூருக்கு அந்த பக்கம் போய் அரபிக்கடல்ல இறங்கி இங்க தீவிரமா இது புயலாகவே கரையை கிடக்குமா, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமா கரையை கிடக்குறங்கிறதெல்லாம் விட இது போய் அந்த பக்கம் இறங்கி அங்கேயும் தீவிரமாகுது. அரபிக்கடல் இந்த பக்கம் வங்கக்கடல், அந்த பக்கம் அரபிக்கடல், அந்த பக்கம் போய் அங்கிட்டும் தீவிரமாகுது. இது உள்ள போக போக மேற்கு மாவட்டங்கள், நம்மளுடைய கர்நாடகாவோட எல்லையோர மாவட்டங்கள், கேரளாவோட எல்லையோர மாவட்டங்கள் எல்லாத்துக்குமே மழை கிடைக்கும். கேரளா எல்லையோர மாவட்டங்கள், நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மலை மாவட்டங்கள், அப்புறம் நம்மளுடைய கர்நாடகாவோட ஒட்டுமொத்த பகுதி, தெலுங்கானா, ஆந்திரா, எல்லா பகுதிகளுமே இந்த புயலின் காரணமாக நல்ல மழையை பெறப்போகுது. ஆனா இந்த புயல் கிட்ட வரணும். இப்ப தூரமா இருக்கு. நாளைக்கு காலையில நெருக்கமா வந்ததுக்கு அப்புறம் சம்பவங்கள் உறுதி. சென்னையில மிக மிக சம்பவங்கள் உறுதி. எல்லாம் பார்க்க தான் போறீங்க. உஷாரா இருங்க. நான் ஏற்கனவே எச்சரிக்கை பதிவு கொடுத்துட்டேன். செங்கல்பட்டு மாவட்டம் மிகப்பெரிய ஒரு சேதத்தை சந்திக்க போகுது. செங்கல்பட்டு மட்டும் கிடையாது, அதுக்கு பக்கத்துல உள்ள காஞ்சிபுரம், அதுக்கு பக்கத்துல உள்ள இந்த பக்கம் சென்னை, ரொம்ப முக்கியமா சென்னை அந்த அந்த கடல் ஓரத்துல தான் காற்று ரொம்ப தீவிரமா இருக்கும். அந்த ரொம்ப இதா இருப்பாங்க அவங்கெல்லாம் வந்து தாழ்வான பகுதியில் வசிக்கிறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு பாதுகாப்பு தேவை, அதை ஏற்படுத்தணும் அரசு. இதை வந்து நம்மளுடைய சென்னை வானிலை மையம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்காணிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாடியே உங்களுக்குலாம் எச்சரிக்கை கொடுத்தாதான் இவங்கெல்லாம் கொஞ்சம் தயாராக இருப்பாங்க. இது அங்கே புதுச்சேரிக்கே வரும், புதுச்சேரிக்கு அவங்கெல்லாம் நிறைய பேர் ரொம்ப ஸ்லம் ஏரியா, ரொம்ப ரொம்ப இதுலலாம் இருக்காங்க, தங்க முடியாமல் அதுலலாம் இருக்காங்க. அதெல்லாம் கவலை வந்து நமக்கு இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்திகளில் வரும், நீங்கள் பாருங்க இங்கே பாருங்க வேதனையோடு இருக்கிறாங்கன்னு செய்தியில் போட்டு போட்டு காமிப்பாங்க. அப்போ தான் நமக்கு வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதனால நான் எச்சரிக்கையே கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே என்ன நடந்தாலும் ரைட்டு, ஆண்டவன் இருக்கிறான், எல்லாம் நல்லதே நடக்கும். ரொம்ப சேதமெல்லாம் வந்துடாது. சேதம் பெரிய லெவலில் நம்ம எவ்வளோ புயலை பார்த்துட்டாங்க, சென்னை மக்கள் எத்தனையோ புயலை பார்த்துட்டீங்க. இதெல்லாம் வரட்டும், இது 100 கிலோமீட்டர் வரட்டும், 110 கூட வரட்டும். காற்று அச்சம் இருந்து ஒரு மிகப்பெரிய சேதத்தை பெரிய லெவலில் ஏற்படுத்தும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதனால வந்து பார்த்தீங்கன்னா விளைநிலங்கள் ரொம்ப பாதிக்கப்பட போகுது. மழையும் கூடுதலாக இருக்கிறனால விவசாய நிலங்கள் ரொம்ப பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்றாட காட்சிக்கு செல்லக்கூடிய சென்னை மக்களுக்கு நாளைக்கு ஒரு நாள் ரொம்பவே வெளியே போக முடியாத ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த அறிக்கையில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.